எப்போ இந்த சிக்கன் வாங்கினாலும் ஒன்று குழம்பு இல்லை பிரியாணி, அதை விட்டா எப்போவாவது 65. நானும் ரொம்ப நாள் அந்த ஆந்திரா சைடு நல்லா காரசாரமாக சிக்கன் கறி செய்வாங்கல்ல, அந்த ஸ்டைல பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ரெண்டு ஆப்ஷன்ல வச்சிருந்தேன். ஒன்று ஆந்திரா சில்லி சிக்கன், இன்னொன்று இந்த குண்டூர் சிக்கன். குண்டூர் சிக்கன் செய்யலாம்னு செலக்ட் பண்ணிட்டேன். அந்த ஆந்திரா சில்லி சிக்கன் மெயினாக அந்த பச்சை மிளகாயை மட்டும் வச்சு செய்வாங்க. செய்யறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. அதனால அது இன்னொரு நாள் செஞ்சுக்கலாம். இன்னைக்கு குண்டூர் சிக்கன் செய்யலாம்னு அதுக்கான வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த சிக்கன் செய்யறதுமே ரொம்ப ஈஸி தான். இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா பவுடர் மட்டும் அரைச்சு ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு கொஞ்சமா மல்லி, மிளகு, ஜீரகம், 4-5 வர மிளகாய் லைட்டாக வறுத்து அரைச்சு பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். இங்கே தான் நமக்கு ட்விஸ்ட். அந்த பவுடரை அரைப்பேனான்னு சாதனை பண்ணிருச்சு. நானும் மிக்சியை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறேன், லைட் லைட்டாக திப்பி திப்பியாக தான் இருந்தது. சரி ஓகே நம்ம தானே சாப்பிட போறோம்னு சொல்லிட்டு அப்படியே மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த சிக்கனுக்கு மெயின் ஸ்பெஷல் என்னன்னா அந்த மசாலா பவுடர் தான். அது ஒன்றை வச்சே ஃபுல் சிக்கன் ப்ராசஸுமே முடிஞ்சிரும். எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே நம்ம ஆட் பண்ண தேவையில்ல. மசாலா வேற சரியா அரைப்படலையே, டேஸ்ட் எப்படி இருக்குமோ நினைச்சேன். ஆனா எதிர்பார்த்ததை விட டேஸ்ட் செம சூப்பர் டூப்பரா வந்திருந்தது. அப்புறம் என்ன, நான் செஞ்ச சூப்பரான குண்டூர் சிக்கனோட லஞ்ச் சூப்பரா சாப்பிட்டாச்சு. பாய்.